என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ராமநவமியை நாம் வீட்டில் எவ்வாறு கொண்டாடுவது என்பதை பல சாய் சகோதரர்கள் <clears throat> என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவே இந்த பதிவு. ராமநவமி எவ்வாறு நம் இல்லங்களில் கொண்டாடப்பட வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் சீரடியில் ராமநவமி கொண்டாட்டம் எப்போதிலிருந்து தொடங்கியது என்பதையும் நாம் அறிந்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். அத்தியாயம் 6. கோபர்காவனில் நில அளவை துறையில் சர்வேயராக இருந்தவர் கோபால்ராவ் குண்ட். இவர் பாபாவின் பெரிய அடியவர். இவருக்கு 3 திருமணம் நடந்தும் எந்த மனைவிக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் மிகவும் வருத்தப்பட்டிருந்தார். பாபாவிடம் வந்தவுடன் அவருக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அன்றிலிருந்து இவர் பாபாவின் தீவிர பக்தராக இருந்தார். 1997 அவருக்கு பாபாவிற்கு ஒரு திருவிழா கொண்டாட வேண்டும் என்று அவருக்கு எண்ணம் தோன்றியது. அது உருஸ் முஸ்லிம் ஞானியரின் நினைவு தினம் கொண்டாடும் எண்ணம் உதித்தது. தாத்தாயா பாட்டில், தாத்தா கோதை பாட்டில், மாதவராஜ் தேஷ்பாண்டே போன்ற அடியவர்களிடம் இந்த கருத்தை அவர் தெரிவிக்கிறாரு. அவங்க எல்லாருமே சரி இதை பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு இந்த விழாவை கொண்டாடுவதற்காக கலெக்டரின் அனுமதியை பெறணும்னு போய் கேட்கறாங்க. அந்த நேரத்துல அந்த ஊர் தலைவர் குல்கர்னி அவரு பாபாவுக்கு எதிராக அங்க வேலை செஞ்சதுனால அனுமதி தரல. உடனே ஆனாலும் இதை சாய்பாபா கிட்ட கொண்டு போய் செஞ்சு பாபாவின் ஆசீர்வாதத்தால் கலெக்டர் அனுமதி கொடுக்கிறார், நீங்க கொண்டாடலாம்னு சொல்லிட்டு அந்த அனுமதியை பெற்றுறாங்க. சாய்பாபாவிடம் கலந்தாலோசித்து பிறகு உருஸ் தினம் ராவ நவமியாக இருக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. பாபா தமது நோக்கத்தில் ஏதோ ஒரு முடிவு செய்து வைத்திருப்பதாக தோன்றுகிறது. அதாவது ராமநவமி, உருஸ் என்ற இரு திருவிழாக்கள் அல்லது பண்டிகைகளை ஒன்றாக இணைப்பது என்று இந்து முஸ்லிம் ஆகிய இரு சமூகத்தினரையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காக ஆகும். இந்த குறிக்கோளை அடைந்த பிற்காலத்தில் நிகழ்ச்சிகள் காட்டுகின்றன. பாபா இந்த கொண்டாட்டத்திற்கு அனுமதி தந்ததற்கு மிகப்பெரிய முக்கிய காரணம், சீரடியில் முஸ்லிம் மக்களும் இருந்தார்கள், இந்துக்களும் இருந்தார்கள். இவர்கள் இருவரும் ஒற்றுமையாக இந்த திருவிழாவை கொண்டாட வேண்டும். இந்த ஒற்றுமை இந்த நாட்டிற்கு தேவை என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அவர் இந்த திருவிழாவுக்கு அனுமதி கொடுத்தார். பாபா மதங்களை கடந்த மகான் என்பது இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. சீரடிக்கு அந்த திருவிழாவுக்கு அனுமதி கொடுத்த உடனே எல்லாரும் சந்தோஷமாயிட்டாங்க. ஆனா சீரடியில ரெண்டே ரெண்டு கிணறு மட்டும்தான் இருந்தது. ஒரு கிணறுல தண்ணி சுத்தமா வத்தி போச்சு, இன்னொரு கிணறுல உப்பு தண்ணியா இருந்தது. என்னடா பண்றதுன்னு எல்லாம் கேட்கும் போது பாபாவோட மலர் தூவும் போது அந்த தண்ணி புனித தண்ணியா மாறி குடிக்கிற தண்ணியா மாறிடுச்சு. எல்லாரும் அந்த தண்ணியை எடுத்துருக்காங்க. ஆனாலும் அந்த கிராமத்துக்கு அந்த தண்ணி பத்தாது. எனவே பக்கத்து கிராமத்துல இருந்து தண்ணி எடுத்துன்னு வரணும்ட்டு அந்த தோல் பைய ரெடி பண்ணி நிறைய பேர் எடுத்துன்னு வருவாங்க. தற்காலிக கடைகளும் அந்த கிராமத்துல உருவாகின்னு இருந்தது. கடைகள் எல்லாமே வந்திருக்கு.
இவ்வாறு அந்த ஊரே களைகட்டி போயிருந்தது. ஏன்னா திருவிழா நெருங்க நெருங்க அந்த ஊர் மக்கள் மிகவும் ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த ஊர்ல திருவிழா நடக்குதுன்னு. இதுல கோபால் ராவ் குண்டி அகமது நகரை சேர்ந்த தாமு அண்ணாவின் காஸ்கார் அண்ணா நண்பர் இருந்தார். அவர் இரண்டு மனைவிகள் திருமணம் செய்தும் பிள்ளை இல்லாத குறையில் அவர் மகிழ்ச்சியற்று இருந்தார். பாபாவின் மீது இருந்த பற்றுதன் காரணமாக அவர் ஆசீர்வாதத்தால் குழந்தை பிறந்தவுடன் அவரும் பாபா மீது மிகுந்த தீவிரமாக அன்பு செலுத்த ஆரம்பித்தார். அவர் இந்த திருவிழா ஊர்வலத்தின் போது ஒரு சாதாரண கொடியையும் துணியை தயாரித்து கொடுக்கும்படி இவரை குண்டக் தூண்டினார். நானா சாஹேப் நிமோன்கரும் மற்றொரு எம்ப்ராய்டிங் செய்த கொடியும் செய்து தரும்படி தூண்டினார்கள். அதில் வெற்றியும் பெற்றார்கள். கிராமத்து திருவிழாவில் 2 கொடிகளும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. துவாரகமாயி என்று சாய்பாபாவால் அழைக்கப்பட்ட மசூதியின் 2 மூலைகளிலும் ஊன்றப்பட்டு இன்றளவும் அதை கடைபிடித்து வருகிறது. துவாரகமாயில இன்றைக்கும் அந்த கொடி ஊர்வலம், அந்த கொடி நடுவது பழக்கமாகப்பட்டிருக்கிறது. அப்போது ஏற்படுத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சி இப்போதும் அதை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார்கள். சந்தனக்கூடு ஊர்வலம். இத்திருவிழாவில் மற்றொரு ஊர்வலமும் துவக்கப்பட்டது. இது முகமதியர் பக்தியரான அமீர் ஹக்கர் தலால் அவர்களில் இந்த சந்தன ஊர்வலத்தில் எண்ணம் உருவானது. பெரும் முகமதிய ஞானியாரான கௌரவிக்கும் விதமாக இந்த ஊர்வலம் சந்தன கூடு ஊர்வலம் அந்த நேரத்தில் அங்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையும் அன்று கொண்டாட முடிவெடுத்திருந்தார்கள். ஒரு பக்கம் சந்தனக்கூடு ஊர்வலம், ஒரு பக்கம் ராமநவமி ஊர்வலம், இப்படி இரண்டும் ஒன்றோடு ஒன்று இருந்தாலும் ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் எவ்வொரு இடையூறும் இல்லாமல் மிக அழகாக அந்த சீரடியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. முதல் 3 ஆண்டுகளில் அமீர் சக்கர் அவர்களால் இவ்வேலை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் அவர் மனைவியால் பார்க்கப்பட்டது. எனவே ஒரே நாளில் முகமதியரால் சந்தனக்கூடும் இந்துக்களால் கொடிகளும் அருகருகே சென்றன. இப்போதும் எவ்வித இடையூறுமின்றி அங்கனமே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிற்கு இப்போது மிகப்பெரிய அவசியம் சத்குரு சாய் பாபாவாகும். ஏனென்றால் அவர் ஒருபோதும் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என்று யாரையும் பார்ப்பதில்லை. தன்னை நாடி வரும் அனைத்து மத மக்களையும் அரவணைத்து மதங்களை கடந்த மகான் என்பது அவர் வாழ்ந்த காலத்திலேயே நிரூபித்திருக்கிறார். சாய்பாபாவின் அடியவர்களுக்கு இந்த நாள் புனிதமானது, மிகவும் பிரியமானது ஆகும். பெரும்பாலான அடியவர்கள் கூடி விழாவை நிர்வாகம் செய்வதில் பங்கு கொண்டார்கள். எல்லா வெளி ஏற்பாடுகளையும் தாத்தையா பாட்டில் செய்து கொண்டார். உள் நிர்வாகம் முழுவதும் சாய்பாபா பக்தியான ராதா கிருஷ்ணமாயிடம், அதாவது இந்த திருவிழாவுக்கு ராதா கிருஷ்ணமாயிடம் ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. ஏன்னா வெள்ளை அடிக்கிறது, சுண்ணாம்பு அடிக்கிறது, வீடு அந்த மசூதியை சுத்தம் பண்ற எல்லா வேலையும் அந்த ராதா கிருஷ்ணமாயி தான் செய்வாங்க. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, அந்த எப்பயுமே அந்த துணி எரிஞ்சிருக்கிறதுனால அந்த மசூதி எப்பவுமே கொஞ்சம் கரியா இருக்கும். ஏன்னா அந்த புகைப்பட்டதுனால. பாபா 3 நாள் இங்க தங்குவாரு, 3 நாள் சாவடியில போய் படுத்து தூங்குவாரு. பாபா சாவடியில படுத்து தூங்கும் போது இந்த அம்மா ஒரு ஆளு உட்காந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடிச்சு மிக அழகாக அந்த இடத்தையும் மாத்துவாங்க.
இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ராதாகிருஷ்ணமாய் இருப்பிடம் பெருமளவில் சமையல், அந்த இடத்துல வரவங்களுக்கு எல்லாருக்கும் சமையல் செய்யற வேலையை அந்த அம்மா ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இவ்வாறாக விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. 1912ஆம் ஆண்டு வரை இவ்விழா படிப்படியாக முக்கியத்துவம் அடைந்தது. 1897ல தொடங்கின இந்த திருவிழா 1912ல மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாக மாறத் தொடங்கியது. இந்த விழா மிக சிறப்பாக அந்த ஊர்ல நடந்திருக்கும். அங்க பாத்தீங்கன்னா ஒரே கடைகளும் மல்யுத்த போட்டிகளும், அதாவது திருவிழா, நம்ம ஊர்ல திருவிழா நடந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சீரடியில மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அந்த பாபா பாட்டு பாடுறது, ராமருக்கு பாட்டு பாடுறது, பாபாவை புகழ்ந்து பாட்டு பாடுறது, இப்படி பல்வேறு பாடல்கள் அந்த நிகழ்ச்சி அங்க நடந்து கொண்டிருக்கும். 1912ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா படிப்படியாக வளரத் தொடங்கியது. சித்திரை மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை சீரடியை நோக்கி தேன்கூட்டை போல மக்கள் திரள ஆரம்பித்தார்கள். கடைகள் அதிகரிக்க தொடங்கின. மல்யுத்த போட்டிகள் புகழ் பெற்றன. மிகப்பெரிய வீரர்களும் பங்கு கொண்டார்கள். முன்னை விட பெரிய அளவில் ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கப்பட்டது. இங்கு ஒவ்வொரு ராதாகிருஷ்ணமாயும் பேருழைப்பு சீரடியை ஒரு சமஸ்தானமாக்கியது. அதற்கு தேவையான பொருள்கள் சேர்க்கப்பட்டன. அழகான குதிரை, பல்லக்கு, ரதம், வெள்ளிப் பொருள்கள், பாத்திரங்கள், பானைகள், வாளிகள், படங்கள், முகம் பார்க்கும் கண்ணாடி முதலில் அன்பளிப்பாக பெறப்பட்டன. இங்கனம் தமக்காக உள்ள பொருள்கள் எல்லாம் ஏராளமாக அதிகரித்த போதிலும் சாய்பாபா அவற்றை எல்லாம் மதிக்காமல் தனது எளிமையாக முன்போலவே பாதுகாத்துக் கொண்டிருந்தார். இரண்டு ஊர்வலங்களும் இந்துக்களும் முகமதியர்களும் ஒன்றாக வேலை செய்து வந்தன. அவர்களுக்கு இடையே இதுவரை எந்த ஒரு சச்சரவோ இடையூறோ இருந்ததே இல்லை. ஆரம்பத்தில் 5000 முதல் 7000 மக்கள் வரை கூடுவது வழக்கம். ஆனால் அவ்வெண்ணிக்கை சில ஆண்டுகளில் 75,000 அதிகரித்தது. எனினும் குறிப்பிட்டு சொல்லத்தக்க விதத்தில் எவ்வித தொத்து வியாதிகளோ கலகமோ பல ஆண்டுகளாக ஏற்பட்டதே இல்லை. இந்துக்களும் முஸ்லிம்களும் மிக ஒற்றுமையாக இந்த திருவிழாவை அங்கு கொண்டாடுவது மிக பெரிய விஷயம் என்பதை நாம் இங்கு உணர வேண்டும். இன்றைக்கு இந்த இந்திய திருநாட்டிற்கு இவற்றை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய காரணம், மதங்களை வைத்து மக்களை பிரித்தாளும் சூழல் இன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. மதங்களை பார்க்காமல் மனித நேயத்தை மட்டுமே நாம் பார்க்க வேண்டும். அதை பாபா சரியாக கடைபிடித்தார். பாபாவை கடைபிடிப்பவர்கள் எப்போதுமே மதங்களை பார்க்க மாட்டார்கள், மனித நேயத்தை மட்டுமே பார்ப்பார்கள். இன்றைக்கு நாம் ராமநவமியை இந்த விதமாக தான் கொண்டாட வேண்டும். பாபா அன்றைக்கே நாம் சொல்லிக் கொடுத்த ஒரு வாக்கு, மதங்களை பார்க்காதீர்கள், மனித நேயத்தை பாருங்கள், மனிதர்களை பாருங்கள் என்று நமக்காக 75,000 பேர் கூடினாலும் அந்த இரண்டு மக்களும் ஒன்றாக சேரும் இடத்தில் இதுவரையிலும் எந்த ஒரு கலகமோ எந்த ஒரு சிறு அசம்பாவிதமோ நடக்காமல் பார்த்து கொண்டது பாபாவின் மிக தீவிரமான அந்த ஆசையால் தான் நடந்திருக்க முடியும் என்பதை நான் இங்கு விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே பாபா இந்தியாவிற்கு இன்றைக்கு மிக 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 தேவையானவர் ஒருவர். இன்றைய மதங்களால் மக்களை பிரித்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் பாபா நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். இவ்வாறாக ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கும் ராமநவமி நமது பிரார்த்தனை மையத்திலும் இந்த ராமநவமி மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கு காரணம், மக்கள் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும், மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும், தங்கள் குறைகளை போக்க வேண்டும். இதை வீட்டில் எவ்வாறு கொண்டாடுவது என்பது ஒரு சில அறிவுரைகளுடன் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காலையில் நீங்கள் எப்போதும் போல் நான் சொல்வது, காலையில் 4:30 6 மணிக்குள்ளாக எழுந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் சாய்பாபா படமோ அல்லது சிலையோ இவற்றிற்கு காலையில் தண்ணீர், வெது வெதுப்பான தண்ணீர், கண்டிப்பாக சுடு தண்ணீர் தான் அவர் குளிப்பாட்ட வேண்டும். வெது வெதுப்பான தண்ணீர் வைத்து வீட்டில் இருக்கும் உங்கள் பாபா சிலைகளை எடுத்து அழகாக ஊற்றி அவற்றை குளிப்பாட்டுங்கள். படங்களாக இருந்தாலும் தொட்டு அவற்றை துடைத்து விடுங்கள். இவை அனைத்தும் அவரை அலங்காரம் செய்வதற்கு முன்னால் இவை அனைத்தும் இவ்வாறு வெது வெதுப்பான நீரில் அவரை குளிப்பாட்டி எடுத்து வைத்து விடுங்கள். பிறகு அவருக்கு மிகவும் பிடித்த சந்தனத்தை குழைத்து அவருக்கு நெற்றியிலோ அவர் பாதங்கள், அவர் எங்கே எங்கே நீங்கள் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அங்கே அனைத்தும் சந்தனம் மட்டுமே வைக்க வேண்டும், குங்குமம் வைக்கக்கூடாது. சந்தனத்தால் அவருக்கு அன்றைக்கு சுற்றி அவரை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சந்தனத்தால் அவருக்கு பிடித்தமான பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். மிகவும் பிடித்தது அவருக்கு. அன்றைக்கு என்ன பூ இருக்கிறதோ அந்த பூக்களால் அவரை அலங்காரம் செய்து விடுங்கள். அவருக்கு பாலால் செய்யப்பட்ட இனிப்பு ரொம்பவும் பிடிக்கும். எனவே பாலால் செய்யப்பட்ட இனிப்புகளை வாங்கி அவர் முன்னால் வைத்து விடுங்கள். காலையில் வைத்துவிட்டு எப்போதும் போல பாபா முன்னால் உட்கார்ந்து, சாயப்பா, எங்கள் இந்தியா எப்போதும் நீங்கள் நினைத்தது போல ஒற்றுமையாகவும் மனிதர்கள் மதங்களை கடந்து மனிதர்களாகவும் வாழ வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பாபாவிடம் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போது நம்முடைய குடும்பத்தையும் அவர் காப்பாற்றுவார். என் இந்தியா எப்போதும் மதங்களை கடந்து மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்று இந்த ராம நவமி அன்று நீங்கள் பாபாவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். மதங்களை கடந்தவர் நமது சாய்பாபா. காலையில் உங்கள் பிரார்த்தனை அவ்வாறாக துவங்கட்டும். அதன் பிறகு மதிய நேரத்தில் ஆரத்தி அவருக்காக செய்யும் பொழுது அவருக்கு உங்கள் கையால் செய்யப்பட்ட கேசரியோ அல்லது ஏதோ ஒரு இனிப்பு சாப்பாடு மற்றும் இனிப்பு வகைகளை செய்து அவருக்கு வையுங்கள். கத்திரிக்காய் பொரியல் அப்படி என்று அவருக்கு செய்த பிடித்த காய்கறிகள் வகைகளாக செய்து அந்த படையலை அவருக்கு போடுங்கள் மதிய நேரத்தில்.
மதியம் நேரம் அது முடிந்தவுடன் நீங்கள் குடும்பத்தோடு வீட்டில் இருந்தால் சந்தோஷம். பாபாவுக்கு மிகவும் பிடித்தது பாடல்கள் பாடுவது. உங்கள் குடும்பத்தில் அனைவரும் உட்கார்ந்து அவர் முன்னால் ஏதாவது ஒரு பாடல், பாபாவுக்கு பிடித்த பாடல்கள் ஏதாவது ஒரு பாடல். இங்கே பிரார்த்தனை மையத்துக்கு வரும் பாபா குழந்தைகள் கூட அழகாக பாட்டு பாடுவார்கள். நீங்கள் உங்களுக்கு பிடித்த பாடல்களை ஒரு பாடலாக பாடலாம் அல்லது உங்கள் குழந்தைகளை பாட வைக்கலாம். இவ்வாறு நாம் பாபா முன்னால் பாடும்பொழுது பாபா உங்கள் பாடலை கேட்க முன்னால் வந்து உட்கார்ந்து விடுவார். எனவே பாபாவுக்கு பிடித்த அந்த பாடல் உங்கள் வீட்டில் ஒலித்தால் மிகவும் சந்தோஷப்படும். முடிந்தால் பக்கத்தில் இருக்கும் குழந்தைகளையும் கூப்பிட்டு அமர்ந்து கொண்டு அவர்களோடு நீங்கள் பாட்டு பாடலாம். பாபாவை நீங்கள் விழுந்து விழுந்து வணங்குவதை விட 2 பாட்டுகள் பாடினால் அவர் ஆனந்தமாக ஓடோடி வந்து உங்கள் வீட்டில் நடனம் ஆடுவார். இவ்வாறாக மதிய ஆரத்தியை முடித்துவிட்டு நீங்கள் செய்து வைத்திருக்கும் அந்த சாப்பாடை நீங்கள் அனைவரும் சாப்பிட்டு உங்களுக்கு தெரிந்தவர்களையும் அழைத்து அன்றைக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களை அழைத்து சாப்பாடு செய்யலாம். மாலை நேரத்தில் அவர்களுக்கு பாபாவுக்கு பிடித்த அந்த இனிப்புகளை எல்லோரும் படைத்து வைத்துவிட்டு மாலை ஆரத்தியை முடித்துவிட்டு உங்களால் முடிந்தால் ஒரு 4 பேருக்கு சாப்பாடு அன்றைக்கு அளியுங்கள். ஏனென்றால் ராமநவமி அன்று அனைவருக்கும் அங்கு சீரடியில் அன்னதானம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு. எப்போதுமே நான் கூறுவது பாபாவுக்கு பிடித்தது மிகப்பெரிய சிறப்பு அன்னதானம். ராமநவமி அன்று அது உங்கள் கையால் முடிந்தால் செய்யுங்கள், மிகப்பெரிய சந்தோஷப்படுவார் பாபா. உங்கள் இல்லத்தில் வந்து அவர் அமர்ந்து கொள்வார். உங்கள் பாடலை கேட்க ஓடோடி வருவார். எப்போதும் போல நாம் பாபாவிடம் நம்முடைய குறைகளை சொல்லிக்கொண்டே இல்லாமல் மற்றவர்களுக்காகவும் இந்திய திருநாட்டிற்காகவும் ராமநவமி அன்று நீங்கள் பாபாவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நமக்கு 1000 குறைகள் இருந்தாலும் நமது இந்திய நாடு எப்போதும் போல் மத ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த ராமநவமி அன்று நீங்கள் செய்யும் இந்த காரியம் எங்கள் இந்தியாவை மிகப்பெரிய வல்லரசாக மாற்றும் நம்பிக்கை நமக்கு ஏற்படும். மதங்களை கடந்த மகான் என்பதை நாம் சாய்பாபா பக்தர்கள் மூலம் இதை அனைவருக்கும் நிரூபிப்போம். இந்த வழிமுறைகளை நீங்கள் செய்து கொண்டு வந்தால் பாபா உங்கள் இல்லங்களில் அமர்ந்து கொண்டிருப்பார். ராமநவமி அன்று உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் அனைவரையும் கூப்பிட்டு ஒரு சிறிய பூஜை மொழி போடலாம். அப்படி இல்லை என்றால், யாரும் அழைக்க வரவில்லை என்றால் வீட்டில் உள்ளவர்களாவது அமர்ந்து கொண்டு அவரிடம் பாட்டு பாடுங்கள். அப்படி யாருமே அழைக்க முடியாத சூழ்நிலை நீங்கள் மட்டுமே உட்கார்ந்து பாட்டு பாடுங்கள். உங்கள் பாடலை பார்ப்பதற்கு கூட பாபா வருவார். முடிந்தால் அன்றைக்கு உங்கள் கையால் 2 பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவார். பாபாவை நாம் நெருங்கும் வழி இதுதான், மிக எளிமையான வழி. இவற்றை கடைபிடியுங்கள். இந்திய நாடு மிகப்பெரிய மத ஒற்றுமையை வலியுறுத்தும் நாடாக மாறும் சூழ்நிலை கண்டிப்பாக மாறி வரும். பாபாவின் பாதத்தை பிடித்தால் இந்த இந்திய தேசம் முழுவதும் பாபாவின் பக்தர்களாக மாறினால் என் இந்திய தேசம் மத ஒற்றுமையை வலியுறுத்தும் தேசமாக இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக மாறும். ஏனென்றால் என்னிடம் பல முஸ்லிம் சகோதர சகோதரிகளும் பாபாவை நான் மிகவும் அதிகமாக நேசிக்கிறேன், பாபாவை நான் வணங்கி வருகிறேன் என்று என்னிடம் கூறுகிறார்கள். கிறிஸ்துவ நண்பர்களும் என்னிடம் கூறுகிறார்கள். ஒரு சீக்கியர் நண்பர் அவர் என்னிடம் பேசும்போது, நாங்கள் மற்ற தெய்வத்தை வணங்கவே மாட்டோம், ஆனால் பாபா எனக்கு மிகவும் பிடித்தவர் என்று அவர் என்னை தொலைபேசியில் பேசுகிறார். இப்படி மதங்களை கடந்த மகான் இந்த ராம நவமியை இந்த இந்தியா முழுவதும் கொண்டாட வேண்டும், மத ஒற்றுமையோடு விளங்க வேண்டும். கூடிய விரைவில் இது நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பாபாவின் நாமம் வாழ்க. அனைத்து மத சமுதாய மக்களும் பாபாவை வணங்கி வருவது இது ஒரு காரணம். உங்கள் இல்லங்களில் இவ்வாறாக நீங்கள் ராம நவமியை கொண்டாடுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வருவார் பாபா. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.